சவுதி அரேபியாவில் விபிஎன் பயன்படுத்த தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் கடந்த வாரம் ரியாத் மற்றும் தமாமில் காவல்துறையினர் வாகனங்களை நிறுத்தி கைபேசியை பரிசோதனை செய்துள்ளனர். விபிஎன் உள்ளவர்களை வாங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் கடந்த பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு புரைதா கசீமில் சோதனை மேற்கொண்ட காவல்துறையினர் விபிஎன் உள்ள கைபேசியை கைப்பற்றியுள்ளனர். மேலும் விபிஎன் பயன்படுத்த வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அவ்வாறு பயன்படுத்தினால் கைது மற்றும் அபராதம் உள்ளிட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் கூறியுள்ளனர். எனவே சவுதி அரேபியாவில் கைபேசியில் விபிஎன் அப்ளிகேஷன் உள்ளவர்கள் தங்களது தொலைபேசியிலிருந்து விபிஎன்னை நீக்கம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சவுதி அரேபியாவில் சவுதி விசா நடைமுறைகளை இன்னும் எளிதாக்கும் நோக்கத்தில் வெளியுறவு அமைச்சகம் புதிய ஒருங்கிணைந்த தேசிய விசா தளத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. கேஎஸ்ஏ விசா எனப்படும் இந்த தளத்தை இரண்டாவது டிஜிட்டல் அரசாங்க மன்றத்தின் நிர்வாக விவகாரங்களுக்கான உதவி வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல் ஹாதி அல் மன்சூரி திறந்து வைத்தார். சுற்றுலா, உம்ரா, வேலை அடிப்படையிலான வருகை விசா, ஹஜ் விசா, வேலைவாய்ப்பு விசாக்கள் போன்ற அனைத்து வகையான விசா செயல்முறைகளையும் எளிதாக்க முப்பதுக்கும் மேற்பட்ட அரசு அமைச்சகங்கள், அதிகாரிகள் மற்றும் தனியார் துறை நிறுவனங்கள் இந்த தளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. மேலும் விண்ணப்பித்த அறுபது வினாடிக்குள் விசா வழங்கப்படும் எனவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
மேலதிக செய்திகளுக்கு Adirai Jafar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.